வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். தல விருட்சங்கள் வரிசையிலே இன்றைக்கு இரண்டு விருட்சங்களை பற்றி பார்க்கலாம். அரச மரமும் ஆலமரமும். அரச மரத்திலே மும்மூர்த்திகளும் குடியிருக்காங்க. அடிப்பாகம், வேர்பாகம், நடுப்பாகம், உச்சிப்பாகம்னு சொல்லி அரச மரத்தை மூணாக பிரிச்சுக்கிறாங்க. இதில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர் மும்மூர்த்திகளும் என்ன பண்ணுறாங்க? வாசம் செய்கிறார்கள். அதனால் அரச மரங்கிறது அவ்வளோ சிறப்பாக அந்த காலம் தொட்டு தமிழர்கள், அதாவது இந்துக்களே பொதுவாக வணங்கி வரக்கூடிய மரம் அரச மரம். புத்தர் போதி மரத்தின் அடியிலே ஞானம் பெற்றார்னு படிச்சிருக்கோம். போதி மரம்னா வேறு ஒன்றும் இல்லை, கயா போனவங்களுக்கு தெரியும். அது அரச மரம் தான் போதி மரம். அட்சயவடம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அட்சயவடம் என்பது கயாவிலே இருக்கக்கூடிய இந்த விருட்சம். அதற்கு வந்து கயா சிரார்த்தம்னு பேர். கயாவில் போய் சிரார்த்தம் பண்ணுறது தான் சிறப்பான, மிகச்சிறப்பான ஒரு விஷயம். முன்னோர் கர்மாவை, பித்ரு கர்மாவை தீர்க்கக்கூடிய இடம். நம்பர் ஒன் இந்தியாவில் இருக்கக்கூடிய புனித ஸ்தலங்களிலேயே நம்பர் ஒன் அதற்காக உருவாக்கப்பட்ட ஸ்தலம் தான் கயா. அங்கே விஷ்ணு பாதம்னு இருக்குது, அட்சய வடம்னு இருக்குது. அட்சய வடம்னா வேறு ஒன்றும் இல்லை, ஆலமரம் தான். அப்போ இந்த இரண்டு மரங்களுடைய சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அரச மரம் என்பது பூச நட்சத்திரத்திற்கு உண்டான தல விருட்சம், அதாவது நட்சத்திர விருட்சம். பூசம் யாரோட நட்சத்திரங்க? குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பிறந்தது தேவகுருன்னு சொல்கிறோம் இல்லையா, பிரகஸ்பதி தேவகுரு என்று சொல்லுவோம். அவர் பிறந்தது பூச நட்சத்திரம். அப்போது அந்த காலத்தில் பிள்ளை இல்லாதவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? அரச மரத்தை சுற்றி வா, குழந்தை உண்டாகுன்னு சொல்லி சொல்கிறாங்களா இல்லையா? இயற்கையான முறையில் ஒரு ஆத்தங்கரையிலோ குளத்தங்கரையிலையோ ஒரு அரச மரத்துக்கு அடியில் என்ன பண்ணிடுவாங்க? விநாயகரை பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அவருக்கு நூற்றி எட்டு குடம் டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு வா, உனக்கு மூணு மாதத்தில் கருத்தரிச்சிரும்பாங்க. அந்த தண்ணி குடத்தை தூக்கி இடுப்பில் வைக்கிறதே ஒரு ஆசனம். பாருங்கள், அந்த காலத்தில் பெரியவங்க எவ்வளோ சயின்டிஃபிக்காக யோசித்து பரிகாரம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு குடம் தண்ணி இருபது லிட்டரு இருபத்தஞ்சி லிட்டரு தண்ணியை தூக்கி இருபத்தஞ்சி கிலோ வெயிட்டை இடுப்பில் வச்சுக்கிட்டு போகிறது, ஆற்றுல குளிக்கிறது, ஈரத்துணியோட குடத்தை தூக்கி இடுப்பில் வைக்கிறது, அது படித்துறையாக இருந்தால் படி ஏறி மேலே வர்றது, விநாயகருக்கு ஊற்றுறது, அரச மரத்தை சுற்றி வர்றது, வழிபாடு செய்கிறது, மறுபடியும் போகிறது. இப்படி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இரண்டு மணி நேரம் பெண்டு கழட்டிடும். நீங்கள் எவ்வளோ பெரிய எக்ஸசைஸ் பண்ணாலும் இந்த அளவு எவ்வளோ பெரிய குண்டான பொம்பளையாக இருந்தாலும் என்ன ஆயிருங்க, ஈர்க்குச்சி மாதிரி ஆயிரும். ஸோ இந்த பரிகாரங்களை சொல்லி அவர்களுடைய உடம்பை வந்து என்ன பண்ணாங்க, வலுவேற்றினார்கள். அந்த இடுப்பு அது சார்ந்த வயிறு சார்ந்த கர்ப்பப்பைக்கு வலு சேர்த்தார்கள். அந்த அரச மரத்து காற்று இயல்பாகவே என்ன பண்ணுங்க, அந்த காற்று படப்படவே அந்த அந்த பெண்ணுடைய உடம்பு என்னாகும், அந்த கர்ப்பப்பை சார்ந்த சிக்கல்கள் பரிகாரங்கள்லாம் ஒன்று ஒன்றா பிரச்சனைகள்லாம் என்ன ஆக ஆரம்பிக்கும், தீர்வு காண ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் டெய்லி அந்த அரச மரத்தினுடைய காற்றை காலை நேரத்திலே சுவாசிக்கக்கூடிய சுத்தமான அந்த காற்றை சுவாசித்தாலே பாருங்கள் கர்ப்பப்பை சரியாகுது. கூட இந்த ஆசனத்தையும் சேர்த்தி பண்ண சொல்லிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடுங்க, மூணு மாதம் ஆறு மாதம் அதிகபட்சத்தில் குழந்தை இயற்கையாகவே ஃபார்ம் ஆகிடும். ஸோ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, குருவுக்கு உண்டான விருட்சம் அரச மரம். குரு தான் புத்திர காரகன், குரு தான் தேவகுருங்கிறவர் தான் அந்த ஞானத்தையும் அந்த தேவலோகத்துக்கே உபதேசத்தையும் செய்யக்கூடியவரா இல்லையா? தேவலோகத்துக்கே குரு. அப்போ கண்டிப்பாக அவர் ஒரு ஞானிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது விஸ்டம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதனால் அந்த விஸ்டம்ங்கிறது ஒரு உயர்வான ஒரு சொல், உயர்வான ஒரு வார்த்தை. அந்த ஒரு விஸ்டம் வந்து அதை கொடுக்கக்கூடிய தேவதை தான் இந்த அந்த கடவுள் தான் பிரகஸ்பதி குரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயத்தை ஒன்று ஆன்மீக நாட்டத்தை, குரு தான் வந்து ஆன்மீகத்துக்கு உண்டானது, மதம் மதம் சார்ந்தது, தெய்வீகம் சார்ந்தது, வாழ்க்கையிலே உயர்வானது, கௌரவமானது, அந்தஸ்தானது. இப்படி வாழ்க்கையினுடைய உயர்ந்த தத்துவங்களை எல்லாம் உயர்ந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு தரக்கூடியது ஜாதகத்தில் குரு தான். இவங்க பாருங்கள், ஒரு ஊர்லேயே வந்து ஒரு நாட்டாமையாக இருப்பாங்க, ஒரு பிரசித்தி பெற்ற குடும்பமாக இருக்கும், பரிவட்டம் கட்டுற குடும்பம். இவங்க உள்ளே வந்தாங்கன்னா பரிவட்டம் பட்டி கூ கூட்டிகிட்டு போவாங்க. கோயில் வந்து அர்ச்சகரே வெளியே வந்து கூப்பிட்டு போகிறார். அந்தளவுக்கு யானையை வச்சு கூப்பிட்டு போகிறதெல்லாம் உண்டு. அப்போது வந்து ஒரு ஒரு ஜமீனாகவோ ஒரு பட்டத்து இளவரசனாகவோ அரசனாகவோ முதல் மரியாதையை ஏற்கக்கூடியவராக அந்த சமுதாயத்திலே ஒரு உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவராக இருக்கக்கூடியவர் தான் அந்த குருவனுடைய கடாட்சத்தை பெற்றவர். அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் இதெல்லாம் வேணும் அப்படின்னா, புத்திர பேர் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணுங்க, அரச மரத்தை போய் சுற்றி வரணும். அரச மரத்தை சுற்றி வந்தால் கண்டிப்பாக புத்திர பேர் கிடைக்கும் என்பது அது ஒரு விஷயம். குருவனுடைய இந்த அறிவு, விஸ்டம் என்று சொல்லப்பட்டது, அந்தஸ்து, கௌரவம், ஒரு மிகச்சிறந்த ஆளுமை திறன், பண்பு, தலைமை பொறுப்பு, இதெல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், அரச மரத்தை போய் சுற்றி வரணும். ஞானம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா புத்தர் அரச மரத்தடியில் தான் ஞானத்தை பெற்றார்.
ஸோ இந்த மாதிரி பொது சேவையாகட்டும், குழந்தை பேராகட்டும், ஒரு உயர்ந்த கௌரவத்தை ஆகட்டும், அந்தஸ்தை ஆகட்டும் தரக்கூடிய கிரகம் குரு. அவருக்கு உண்டான விருட்சம்தான் அரச மரம். மரங்களிலே நான் அஸ்வத்தமாக இருக்கிறேன்னு கீதையில் பகவான் சொல்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலையும் உயர்ந்ததை சொல்லும்போது மரங்களிலே உயர்ந்தது அரசன், தான் அரச மரம்னு பேர். மும்மூர்த்திகளும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விருட்சம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய விதை எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். காக்கா குருவி அங்கங்கே எச்சம் போட்டுருங்க, சாப்பிட்டு போய் அங்கங்கே வந்து என்ன ஆகுங்க, அரச மரம் அங்கங்கே முளைக்க ஆரம்பிக்கும். அது அப்படி தான் ப்ராபகேட் ஆகுதுங்க. அதனால் குழந்தை இல்லாதவர்கள் இந்த அரச விதையை சேகரித்து அல்லது அரச விதையை மருந்து கடைகளிலே, நாட்டு மருந்து கடைகளிலே வாங்கி தங்களுடைய அதை இடித்து பொடி செய்து பாலிலே கலந்து குடித்து வந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கும். இதுதான் அதனுடைய சூட்சமம், வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஸோ இப்படி இந்த அரச மரத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அரச மரம் நிறைய ஊர்களிலே, பாடல் பெற்ற ஸ்தலங்களிலே, திருவெண்காடெல்லாம் அரச மரம் தான் நிறைய ஊர்களிலே இருக்கிறது. கண்டிப்பாக அங்கே சென்று அந்த அரச மரம் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரும்பணம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக அரச மரத்தை, ஏன்னா குரு தான் பெரும்பணம், ஃபிக்ஸட் டெபாசிட். அளவுக்கு அதிகமாக பணம் போனால் தான் ஜமீன்தார் அரசன்ட்டெல்லாம் என்ன இருக்குங்க, பெரிய பணம் இருக்குங்க. அவர் பணத்துக்காக போய் அங்கங்கே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரா? ஊருக்கே ஒரு தான தர்மம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய லெவலில் இருப்பாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர் ஜாதகத்தெல்லாம் குரு மிகச்சிறந்த வலிமையாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நான் முதல் மரியாதை யாருக்கு கிடைக்குங்க? அந்தஸ்து கௌரவம் இருக்கவங்ககிட்ட பணம் இல்லாமல் இருக்குமா? பணம் கொட்டி கிடக்கும். ஸோ அதனால் செல்வ சீமானாக வாழ்வதற்கு கண்டிப்பாக குருவினுடைய கடாட்சம் என்பது மிகவும் அவசியம். அதை பெறுவதற்கு என்ன பண்ணுங்க, அரச மரம் தலவருஷமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று ரெகுலராக வழிபாடு செய்யுங்கள். அரச மரத்திற்கு நீரூற்றி வளர்த்தி வாருங்கள். மிகச்சிறந்த பரிகாரமாக இது அமையும். குழந்தை இல்லாதவர்கள் அரச விதையை அரைத்து பாலிலே கலந்து குடித்து வந்தால் மிகச்சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது இதிலே இந்த இதிலே ஆலமரத்தை பற்றியும் பார்த்துடலாங்க. ஆலமரம் தான் முதல்ல சொன்ன மாதிரி அட்சயவடம் என்று பெயர் பெற்றது. அட்சயவடம்ங்கிறது கயாவில் இன்றையளவும் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அதாவது இருபத்தோரு தலைமுறைகளுக்கு மோட்ச பிராப்தி உண்டாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நேராக என்ன பண்ணுங்கள், பித்திருக்கள் இல்லாதவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாகுது அங்கே போய் கயாவில் போய் சார்ந்தம் கொடுத்துட்டு வாங்க. இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்திலே சுக்கிரன் பிறந்த மக நட்சத்திரம், மக நட்சத்திரம் என்பது ஆலமரத்தை குறிக்கின்றது. அதனால்தான் அந்த ஆலமரம் தான் அட்சயவடமாக கயாவிலே வைக்கப்பட்டிருக்கிறது.
அது வந்து அனாதி காலமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு எத்தனை வருஷம், ஐயாயிரம் வருஷம் இருக்குமாங்கிறத ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மேலே இருக்கணும் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, கணக்கு போட்டு வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த ஆலம் விழுது அப்படிங்கிறது, ஆலமரம் என்பது பித்ருக்கள் சாநித்தியமாக, அதாவது நேரடியாக வந்து நாம் கொடுக்கக்கூடிய அந்த பிண்ட தர்ப்பணத்தை அதனுடைய பலன்களை நேரடியாக வாங்கி செல்லக்கூடிய இடம்தான் இந்த புத்த கயா என்று சொல்லுவாங்க. அந்த கயா என்று சொல்லப்பட்ட பீகாரிலே இருக்கக்கூடிய அந்த இடம். அப்போ ஆலமரத்துக்கு எவ்வளோ பெரிய சிறப்பு என்பதை இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டிலே திருவாலங்காடு என்கிற ஊர் ஊருக்கு, நம்ம அரக்கோணம் பக்கத்தில் திருவள்ளூர் மாவட்டம்னு நினைக்கிறேன். அங்கே போனீங்கன்னா அந்த ஈஸ்வரன் கோயிலில் அது காளிப்பீடமாக கருதப்பட்டிருக்கிறது. அங்கே மாந்தீஸ்வரர் என்கிற ஒரு சந்நிதி அங்கே இருக்கிறது. அங்கே வந்து அவர்களே கோயிலே என்ன பண்ணுறாங்க, மாந்தி பரிகாரம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே பரிகாரம் பண்ணி தராங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே தான் செலவாகும், பெருசாலாம் ஒன்றும் செலவாகாது. அங்கேயே வந்து அவங்களே சீட்டு போட்டு அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய கோயிலாக அது இருக்கிறது. ஸோ யாரெல்லாம் உங்கள் ஜாதகத்திலே பித்ரு தோஷம் இருக்கிறதோ, குறிப்பாக மகத்திலே இருந்து ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தி கொண்டு இருக்கிறதோ, மகம்தான் சுக்கிரனுடைய நட்சத்திரம் சொல்லியாச்சு, மகத்தினுடைய அதிதேவதை தான் பித்ருக்கள் என்று பேர். இப்போ மகத்திலே கிரகங்கள் இருந்தாலே என்ன இருக்குங்க உங்கள் ஜாதகத்தில், அந்த வீடு திதிசூன்ய பாதக தொடர்புகள்லாம் வரக்கூடாது. வந்ததுன்னா அதனுடைய பாதிப்புகள் சற்று கடுமையாகத்தான் இருக்கும். நிறைய பேருக்கு சுக்கிரன் மகத்திலே இருந்து திருமணமாகாதவர்கள்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன் நான். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த பித்ரு கர்மாவினாலே, பித்ருனுடைய அந்த தோஷத்தினாலே திருமண தடை இருக்கும். திருமண தடைங்கிறது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி மாறுங்க, எல்லா ஜாதகத்திலும் ஒரே மாதிரிலாம் இருக்காது. அப்போ இந்த மக நட்சத்திரத்தின் காரணத்தினாலே ஏழாம் அதிபதியோ அல்லது உங்களுடைய ஜாதகத்திலே காலபுருஷ ஏழுக்குடையவர் என்று சொல்லப்பட்ட சுக்கிரனோ கலத்திர காரகனோ இவர்கள் போய் அந்த மகத்திலே இருக்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய திருமண தடையை விலக்குவதற்காக நீங்கள் என்ன பண்ணி ஆகணுங்க, அங்கே தான் போய் ஆகணும். அங்கே போய் நீங்கள் அந்த மாந்தி பரிகாரத்தை திருவாலங்காட்டிலே போய் செய்துவிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு ஆறு மாத காலத்திலே உங்களுக்கு அந்த இதெல்லாம் விலகி, பித்ருவினால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள் விலகி திருமண பிராப்தம் உடனே ஏற்படும். நிறைய பேருக்கு அதை சொல்லியிருக்கேங்க நான். நிறைய பேர், அதாவது ஒரு சிலருக்கு உடல்நல பாதிப்புகளை இது தருகிறது, மனநல பாதிப்புகளை தருகிறது. ஏன்னா காலபுருஷன் ஐந்தாம் இடம் ஆழ்மனசு என்று சொல்லப்பட்ட இடம். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த மனோவியாதிகள், மன பாதிப்புகள், அந்த மாதிரி காற்று கருப்பு, அந்த மாதிரி பயந்துக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த ஆலமரம் என்பது மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கிறது. கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஆலமரம் தலைவிருஷமாக இருக்கக்கூடியது இந்த பக்கத்தில் இந்த திருவாலங்காடு தான். அதனால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்திலே மகத்திலே இருந்து ஒரு கிரகம் திசாபுத்தி நடத்தினாலும் அல்லது சுக்கிரனுடைய திசை நடந்தாலும், சுக்கிரனுடைய திசை எல்லாருக்குமே நல்ல விஷயங்களை செய்வதில்லைங்க. காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழு மாரகாதிபதியாக வந்து விடுகிறார். அதனால் ஒரு சில லக்னங்களுக்கு இவர் அட்டமாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் வந்து விடுவார், ஆறாம் அதிபதியாக வந்துடுவார். அப்படிலாம் வரும்போது பாதகாதிபதியாக வரும்போதெல்லாம் இவர் என்ன பண்ணிடுவாருங்க, சுக்கிரனுடைய திசை என்பது கடுமையான சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கும். சார், நான் இந்த திசை எனக்கு ரொம்ப கடுமையாக இருக்குது, எப்படி நான் இருந்து வெளியே வர்றது, இதனுடைய தீய பலன்கள் வந்து எப்படி நான் வெளியே வருவது என்று நினைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணுங்க, கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் அங்கே போய் திருவாலங்காட்டில் கண்டிப்பாக இந்த மாந்தி பரிகாரத்தை செய்துவிட்டு வர வேண்டும். செய்துவிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு போயிட்டீங்கன்னா அந்த தல விருட்சத்துக்கு நீர் ஊற்றி அங்கே விளக்கு பதினோரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அதனால் குரு திசை நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் அரச மரத்திற்கு வழிபாடு செய்யுங்கள். சுக்கிர திசை நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் ஆலமரத்துக்கு வழிபாடு செய்யுங்கள். அப்போ குரு, தேவகுரு, அசுரகுரு ரெண்டு பேருமே இதுக்குள்ளே இருக்காங்க. சுக்கிரன் என்பது அன்னாடம் லிக்விட் கேஷ்ன்னு சொல்கிறது, தினசரி வரக்கூடிய நம்ம கையில் புழங்கக்கூடிய பணத்தை சொல்வதாக இருக்கிறது. குரு என்பது டெபாசிட் பண்ணிக்கூடிய நம்மளுடைய பாதுகா சேமிப்பை, நம்மளுடைய அந்த சேஃப்டி பாக்ஸ்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதையெல்லாம் குறிக்கக்கூடியது தான் குரு என்ற பெரும்பணம். அப்போ அந்த குரு என்ற பெரும்பணம் அரச மரத்தோடும் அன்னாடங்க நம்ம வந்து செய்யக்கூடிய அந்த லிக்விட் கேஷ் சுக்கிரனோடும் தொடர்புடையது, இது ஆலமரத்தோடும் தொடர்புடையதாக இருக்கிறது. அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும், அந்த காலத்தில் அதனால தான் அரச மரத்துக்கும் ஆலமரத்துக்கும் கீழே விநாயகர் பிரதிஷ்டை பண்ணி நாகரெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி போய் விளக்கேற்றி சுற்றி வாங்கன்னு சொன்னாங்க, சும்மாலாம் சொல்லலை. அதனால் பொருளாதார சிக்கல் இருப்பவர்கள், குரு அல்லது சுக்கிரனுடைய திசை நடப்பவர்கள் குரு திசைக்கு அரச மரத்தையும் சுக்கிர திசைக்கு ஆலமரத்தையும் கட்டாயம் வழிபாடு செய்யுங்கள். அங்கே போய் விநாயகருக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு அந்த மரத்திற்கு நீரை ஊற்றி கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக வணங்கிவிட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார தடைகளாகட்டும், இல்லை அவருடைய அந்த காரக உறவுனாலே குருவனுடைய காரகத்தினாலும் சுக்கிரனுடைய காரகத்தினாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாகட்டும், இந்த விருட்ச வழிபாடுகளை செய்யும்போது, இந்த விருட்சங்கள் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வரும்போது மிகச்சிறப்பான பலன்களை தருகிறது என்பதிலே எல்லளவும் வந்து சந்தேகம் வேண்டாம். அதனால் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.